தர்மத்தினுடைய வலிமை அப்படிப்பட்டது. கூட இருந்த கணவனால காப்பாற்ற முடியல பார். அதனால தான் நான் சொல்றது, உன் பொண்டாட்டி காப்பாற்றாது, உன் பிள்ளைங்க காப்பாற்றாது, நீ செய்த தர்மம் காப்பாற்றுன்னு சொல்றேனே, அதுக்கு இதுதான் அடையாளம். ஏன்னா
அறம் காப்பதும் அமைதி சேர்ப்பதும் ஆலயம் என்கிறான். பணம் எதற்கது பக்தி போதுமே வருக என்கிறான்.
புருஷங்காரன் பக்கத்தில் தாங்கிறாரு, பொண்டாட்டின்னு காப்பாற்ற முடிஞ்சுதா? முடியல. பிள்ளைங்களால காப்பாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் இவங்க அஞ்சு வருஷமா பாடுபட்டு செய்த தர்மம் இவங்களை காப்பாற்றிடுச்சு. ஆனால் அவங்க நினச்சிங்கிறாங்க நான் காப்பாற்றணும், என்னால் முடியாது. இதான் உண்மை. தெரியும் ஏன் நான் தர்மத்தை பற்றி அவ்வளோ வலிமையாக பேசுகிறேன், ஏன் தர்மத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியுன்றதுக்காக தான் இதை பற்றி பேசுகிறேன்.
தர்மபதி செல்லுவோம், கர்மவினை வெல்லுவோம், ராமநாமம் சொல்லுவோம், ராம் ராம் ராம். தர்மபதி செல்லுவோம், கர்மவினை வெல்லுவோம், ராமநாமம் சொல்லுவோம், ராம் ராம் ராம்.